Welcome to Sarasus Samayal. என்னுடைய வீடியோவை பார்த்து நானே இன்னைக்கு அந்த ஸ்வீட்டை உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். அது என்ன ஸ்வீட்னு கேட்குறீங்களா? Beginners கூட ரொம்ப ஈஸியாக செய்கிற மாதிரி மைசூர் பாகு தாங்க. நான் கொடுத்து ஒரு 4-5 வருஷம் ஆயிடுச்சு. அந்த வீடியோ பார்க்காதவங்க எல்லாமே இதில் பார்த்துக்கிட்டுமே அப்படிங்கிறதால நான் அதே மெத்தடை ஃபாலோ பண்ணி இன்னைக்கு வீட்டில் பண்ண போகிறேன். இப்போ இந்த ஈஸியான மைசூர் பாக் செய்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை பார்த்துக்கலாங்க. இப்போ இந்த மைசூர் பாக் செய்கிறதுக்கு கடலை மாவு 1 டம்ளர் எடுத்திருக்கேங்க. சுகர் 2 டம்ளர் எடுத்திருக்கேன். ஆயிலும் நெய்யும் சேர்ந்து 1.5 டம்ளர் எடுத்துக்க போகிறோம். தண்ணி 3/4 டம்ளர் எடுத்துக்கிறோங்க. நம்ம நெய் எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அதே அளவுக்கு ஆயில் எடுத்துக்கணும். ரெண்டும் சேர்த்து 1.5 டம்ளர். இது 3/4 டம்ளர், இது 3/4 டம்ளர். நான் இன்றைக்கி தீரா சன்ஃப்ளவர் ஆயில் தான் எடுத்திருக்கேங்க. ரீஃபைண்ட் ஆயில் எடுத்துக்கணும் நம்ம. இப்போ இந்த கடலை மாவை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாங்க. இது கட்டியெல்லாம் எதுவுமே இல்லை, அதனால் நான் சலிக்கலை. நீங்கள் கட்டி இருக்கிற மாதிரி இருந்தால் சலிச்சிருங்க. இப்போ சுகரையும் இதில் சேர்த்துடலாங்க. நான் இன்றைக்கி டம்ளரில் அளவு எடுத்ததால் எல்லாமே டம்ளரில் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கப்பில் மெஷர்மெண்ட் எடுக்கிறீங்களோ இந்த ரேஷியோவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த தண்ணியை இதில் ஊற்றிடலாங்க. நம்ம எடுத்து வச்சுருக்க 3/4 டம்ளர் தண்ணியை இந்த கலவையில் சேர்த்துட்டோம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இது ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி கலந்து விட்டால் போதும். சர்க்கரையும் கடலை மாவும் ஒன்று சேர்ந்து வந்துருச்சு. இதை இப்படியே வச்சுருவோம். இப்போ பாருங்கள், நான் ரீஃபைண்ட் ஆயில் இதில் 3/4 டம்ளருக்கு ஊற்றுறேன். நம்ம எந்த கப்பில் கடலை மாவு எடுக்கிறோமோ அதே கப்பில் 3/4 கப் ஊற்றிக்கணுங்க. நான் இன்றைக்கி டம்ளர் எடுத்ததால் 3/4 டம்ளர் இதில் சேர்த்துட்டேன். அதே மாதிரி நல்லா உருக்கின நெய்ங்க, அதுவும் 3/4 டம்ளர் எடுத்துக்கலாம். இன்றைக்கி நம்ம செய்ய போகிற மைசூர் பாக்கு தேவையான அளவு ஆயிலும் நெய்யும் எடுத்துக்கிட்டோம். இப்போது ஆயிலும் நெய்யும் மிக்ஸ் பண்ணி இப்போ ஒரு அடுப்பில் போட்டாச்சுங்க. சிம்மில் வச்சுருக்கேன். இப்போ இன்னொரு அடுப்பில் இந்த பாத்திரத்தை ஏற்றிருக்கேன். நான் இன்றைக்கி நல்ல ஒரு கெட்டியான பித்தளை பாத்திரம், உள்ள ஈயம் பூசின பாத்திரம் தான் எடுத்திருக்கேங்க. மைசூர் பாக் செய்கிறதுக்கெல்லாம் இந்த மாதிரி கெட்டியான பாத்திரத்தில் தான் சீக்கிரம் பதம் வருங்க. அதனால் நான் வந்து கெட்டி பாத்திரம் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம சர்க்கரையும் கடலை மாவும் கரைச்ச கலவையை இதில் சேர்த்துடலாங்க. இப்போ பாருங்கள், இந்த பாத்திரத்தில் சேர்த்துட்டேன். நல்லா கிளறிக்கணும். நான் இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சே தான் கிளறிட்டு இருக்கேங்க. நல்லா அந்த சர்க்கரை கரைஞ்சி வந்துடணும். பாருங்கள், சர்க்கரை நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இந்த மைசூர் பாக்லேயே என்ன ஒரு இதுன்னா அப்படியே கைவிடாமல் கிளறணுங்க, அதில் தான் இருக்குது.
ஆனால் இந்த மாதிரி செய்கிறதுல டக்குன்னு ஈஸியாக பதம் வந்துடும். நீங்கள் Beginners இருந்தால் பாகுபதம்லாம் எப்படி வருது அப்படிங்கிற ஒரு இந்த கேள்வியெல்லாம் வரும். அதுக்கெல்லாம் இங்கே வேலையே இல்லைங்க. பாகெல்லாம் எதுவுமே எடுக்கல, எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம போட்டு கிளறிட்டே இருக்க வேண்டியதுதான். அதனால் இது வந்து ஒரு பிகினர்ஸ் Mysore Pak அப்படின்னு கூட சொல்லலாம். என்னோடய ஷோவில் வந்து இது 2 மில்லியன் வியூஸ் தாண்டி இருக்குங்க. எல்லோரும் நல்லா பார்த்துருக்கீங்க. அதுக்கு நான் இந்த நேரத்தில் thanks சொல்லிக்கிறேங்க. இருந்தாலும் எனக்கே கொஞ்சம் சந்தேகம் வந்துச்சு, நம்ம என்ன அளவில் நெய் ஆயிலெலாம் ஊற்றிருக்கோம் பார்த்துக்கலாம். ஏன்னா 5 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணேன், அப்புறம் அப்பப்போ வேறு வேறு மெத்தடில் செய்கிறோமா, அதனால் இதை பார்த்துட்டு இன்றைக்கி செய்யலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நானே வந்து என்னோடய ஷோவை பார்த்துட்டு இன்றைக்கி உங்களுக்கு இந்த வீடியோ கொடுத்துட்ருக்கேங்க. எங்கள் குட்டிமா வந்து அம்மாச்சி ஸ்வீட் ஏதாவது இருக்கா அப்படின்னு வந்தாங்க ஸ்கூல்லேருந்து வரும்போதே. சரி இது ஒரு நாள் கண்டிப்பாக செஞ்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்காகவே இன்றைக்கி நான் செய்கிறேங்க. பாருங்கள், நம்ம சேர்த்த நெய்யும் ஆயிலும் அடுப்பில் நல்லா காஞ்சிட்ருக்கு. குழிக்கரண்டியில் ஒரு கரண்டி விட்டுக்கலாம். இந்த ஆயிலும் நெய்யும் மட்டும் நல்லா காஞ்சிருக்கணுங்க. இப்போ இது நல்லா காஞ்சிருச்சு. நான் அடுப்பு நிப்பாட்டிக்கிறேன். இன்னும் கொஞ்சம் இது நல்லா உள்ள இந்த ஆயிலையும் நெய்யும் இழுத்ததுக்கப்புறமா மறுபடியும் ஹீட் பண்ணிவிட்டு இதில் ஊற்றிக்கலாம். இவ்வளோ நெய்யும் ஆயிலும் ஊற்றிருக்கோம். இன்னும் ஒரு 2-3 நிமிஷத்தில் இது எல்லாமே காணாமல் போயிடுங்க. இந்த கடலை மாவும் சர்க்கரையும் அதை வந்து குடிச்சிடும். இப்போ பாருங்க, நான் சொன்னது நடந்திருக்கு பாருங்க. அந்த ஆயில் நெய் எல்லாமே எங்கேயோன்னு போயிடுச்சு பாருங்க. இப்போ நான் அடுப்பை நல்லா சிம் பண்ணிட்டேன். இப்போ மறுபடியும் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு இந்த ஆயில் கலவை ஊற்றிக்கிறேங்க. அப்புறம் இந்த Mysore Pak செய்யும்போது நம்ம வந்து தட்டு இல்லைன்னா இந்த மாதிரி ட்ரே வச்சுருப்போம் இல்லைங்களா, ஃபஸ்ட்டே வந்து நம்ம இதில் ஆயில் தடவி வச்சுக்கணும், இல்லைன்னா வந்து நெய் தடவி வச்சுக்கணும். ஏன்னா நம்ம அந்த பதம் வந்தோடனே எடுத்து ஊற்றுற ஸ்டேஜில் இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. இதையெல்லாம் நம்ம அட்வான்ஸாக பண்ணி வச்சுக்கணும். இப்போ பாருங்கள், நம்ம ஊற்றின நெய் ஆயில் எல்லாமே மறுபடியும் உள்ளே இழுத்துருச்சு. இப்போ மறுபடியும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். அந்த எண்ணெயும் நெய்யும் சூடாக இருந்தால் தான் நம்ம ஊற்றும் போது அப்படியே புஸ்ஸு நல்லா நொர நொறையாக பொங்கி வருங்க. கிளற ஆரம்பித்து 10 நிமிஷம்தான் ஆகுது. முக்கால்வாசி நெய்யும் ஆயிலும் தீந்துருச்சு. இப்போ மறுபடியும் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு விட்டுக்கிறேன். அடுப்பை வந்து நான் இப்போ நல்லாவே குறைச்சே வச்சுருக்கேங்க. சிம்மில் வச்சுட்டே கிளறுங்க, அடிப்பிடிக்காமல் நல்லா வரும். இப்போ இன்னும் கொஞ்சம் நெய் விட்டுக்கலாங்க.
அளவு நீங்கள் கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா 1 டம்ளர் கடலை மாவுங்க, 3/4 டம்ளர் தண்ணி, 1.5 டம்ளர் அளவுக்கு நெய்யும் ஆயிலும் கலந்து எடுத்துக்கோங்க. 2 டம்ளர் சர்க்கரை. இதுதான் வந்து கரெக்டான ரேஷியோங்க. இந்த ஸ்டேஜில் கைவிடாமல் கிளறிக்கணுங்க. இப்போ நான் மீதி இருக்க நெய்யும் ஆயிலும் இதில் சேர்த்துறேங்க. நான் மறுபடியும் ஹீட் பண்ணிட்டு தான் சேர்த்துருக்கேன். எல்லா நெய்யும் ஆயிலும் இப்போ சேர்த்தாச்சு. இனி பதம் வர்ற வரைக்கும் நம்ம வந்து கொஞ்சம் பொறுமையாக கிளறிட்டே இருக்கணுங்க. இப்போது நெய் ஆயில் எல்லாம் விட்டதுக்கப்புறம் இந்த கன்சிஸ்டன்சி இருக்குங்க. நான் இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் நான் கிளறிட்டு இருக்கேன். இன்னொரு 5 நிமிஷம் கழித்து உங்களுக்கு காட்டுறேங்க. நான் ஒரு 5 நிமிஷம் கிளறினதுக்கப்புறமா இந்த பக்குவம் வந்திருக்கு. இப்போ நான் வந்து அடுப்பை சிம்முக்கு கொண்டு போயிட்டேங்க. நல்லாவே குறைச்சிட்டேன். நல்லா குறைச்சிட்டு இனி பதம் வர்ற வரைக்கும் கிளறிட்டே இருக்க வேண்டியது தாங்க. இப்போ பாருங்கள், நான் நல்லா பதம் வர்ற சமயத்தில் கைவிடாமல் கிளறிட்டே இருக்கேன். நம்ம கூட சேர்ந்து இந்த குண்டாவும் கொஞ்சம் டான்ஸ் ஆடும். அப்பப்போ நம்ம நகட்டி விட்டுக்கணும். இப்போ தான் அப்படியே நுரைச்சி வருது பாருங்கள். நான் ரெண்டு கையிலையும் மாறி மாறி தான் கிண்டிகிட்டு இருக்கேங்க. இப்போ பாருங்கள், நல்லா கெட்டிப்பட ஆரம்பிக்குது. இங்கே கெட்டிப்பட ஆரம்பிக்கும் போது நமக்கு கை வலி வரும், அதுலேயே தெரியும் பதம் வர ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிறது. இன்னும் ஒரு 2-3 நிமிஷத்தில் பதம் கரெக்டாக வந்துருங்க. இப்போ பாருங்கள், நல்லா சுருண்டு வந்துருச்சு. கொஞ்சம் அப்படியே இந்த ஓரத்துலலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெய் என்ன பிரிஞ்சு வர்றது தெரியும். இந்த ஸ்டேஜில் நம்ம நெய் தடவி வச்சுருக்க தட்டில் எடுத்து ஊற்றிடலாங்க. இப்போ நம்ம ட்ரேயில் கொட்டினதுக்கப்புறமா இந்த மாதிரி சமப்படுத்தி விடணுங்க. நல்ல ஒரு ஃப்ளாட்டான ஸ்பூன் வச்சுட்டு சமப்படுத்தி விடுங்க. இப்போ நல்லா சமப்படுத்தி விடுறதுக்காக இந்த மாதிரி ஒரு மட்டமான சின்ன கப்பில் இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. இப்படி நல்லா தேய்ச்சி விடும்போது பாருங்கள், நம்ம ஊற்றின அந்த எண்ணெய் நெய்யெல்லாம் கொஞ்சம் லேசாக கசிஞ்சு வர்றது உங்களுக்கு தெரியும்.
அப்பாடி, ஒரு வழியாக Mysore Pak எடுத்து ஊற்றியாச்சுங்க. இது எடுத்து ஊற்றுறதுக்குள்ளே நமக்கு கொஞ்சம் நல்லா வேர்த்து போயிடும். ஏன்னா கைவிடாமல் கிளறிட்டே இருக்கோம் இல்லைங்களா, அதனால் வந்து நல்லா வேர்த்துருச்சு. நான் இப்போ வந்து கொஞ்சம் ஆறுறதுக்கு முன்னாடியே வந்து லைன் போட்டு வச்சிடுறேங்க.
ஏன்னா ரொம்ப ஆறிடுச்சுன்னா பீஸ் போட வராதுங்க.
நேரம் நல்லா ஆறணுங்க. ஆறுனதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து இந்த ட்ரேலேருந்து பீசஸ் வந்து தனியாக எடுக்கிறதுக்கு வரும். ஆற விட்டுருவோம் கொஞ்ச நேரம். அப்புறம் எனக்கு இதை அடுப்பில் ஏற்றுனதுலேருந்து எடுத்து பிளேட்டில் கொட்டுற வரைக்குமே டைம் வந்து கரெக்டாக 25 நிமிஷம் தான் ஆச்சுங்க. அடுப்பை அப்பப்போ வந்து நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும், கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கணும், கூட்டி குறைச்சி இப்படிமா கிளறினா தான் கரெக்டான பக்குவம் பர்ஃபெக்டாக 25 நிமிஷத்தில் வந்துருச்சுங்க. இப்போ இது கொஞ்ச நேரம் நல்லா ஆறட்டுங்க, பார்க்கலாம்.
இப்போ நம்மளோட மைசூர் பாக்கெல்லாம் 10 நிமிஷத்துல நல்லா ஆறிடுச்சுங்க. நல்லா சாஃப்ட் மைசூர் பாக்காக இருந்தால் கொஞ்சம் லேட் ஆகும். நான் இன்னைக்கு கொஞ்சம் அதுக்கு அடுத்த ஸ்டேஜில் தான் இறக்கியிருக்கேன். அதனால் வந்து சீக்கிரமாக ஆறிடுச்சு. இந்த மாதிரி ஈஸியாக எடுக்க வந்துடும். இப்போ பாருங்கள், நான் 200 மில்லி டம்ளரில் 1 டம்ளர் கடலை மாவு சேர்த்தேன், 2 டம்ளர் சர்க்கரை போட்டேன். இப்போ அதுக்கு வந்து எனக்கு இந்த அளவுக்கு மைசூர் பாக்குகள் கிடச்சிருக்குங்க. ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. சூப்பராக வந்ததை நான் உங்களுக்கு டேஸ்ட் பண்ணி காட்டணும் இல்லைங்களா? கொஞ்சம் நான் டேஸ்ட் பண்ணி காட்டுறேன். ரொம்ப சாஃப்டாகவும் இல்லாமல் ரொம்ப மொறுமொறுப்பாகவும் இல்லாமல் அந்த நெய் மணத்தோட ரொம்ப அருமையாக வந்திருக்குங்க. பாருங்க, இப்போ பக்கத்தில் உங்களுக்கு காட்டுறேன். இதில் வந்து உள்ளே வந்து கொஞ்சம் ப்ரௌன் ஷேடாக இருக்கும், வெளியில் வந்து ஒயிட் கலராக இருக்கும். அதனால் நல்லாவே ஒரு டேஸ்ட் கிடச்சிருக்குங்க நமக்கு. இப்போ இந்த குட்டி பீஸ் உங்களுக்கு பிச்சு காட்டுறேன் பாருங்கள். நல்லா பதமாக வந்திருக்கிறது உங்களுக்கு இதை பார்க்கும்போதே தெரியும். நம்ம வெளியில் யார் வீட்டுக்காவது போகணும் அப்படின்னு நினச்சா நம்ம வீட்டிலேயே டக்குன்னு ஈஸியாக ஒரு டம்ளர் கடலை மாவு போட்டு இதை செஞ்சு எடுத்துகிட்டு போயிடலாங்க. என்னங்க, Mysore Pak செய்கிறது இவ்வளோ ஈஸியாக அப்படின்னு நீங்கள் நினைக்கிற அளவுக்கு நான் இன்றைக்கி வந்து ரொம்ப ஈஸியாக செஞ்சு காட்டியிருக்கேங்க. நீங்கள் வந்து நிறைய பேர் வந்து இதுக்கு பாகுபதம்லாம் வைக்கணுமே, எப்படி செய்கிறது அப்படின்னு நீங்கள் தெரியாமல் இருக்கலாம். இந்த வீடியோ பார்த்து நீங்கள் செய்யுங்க. கரெக்டாக பர்ஃபெக்டான அளவுகளோட நான் சொன்ன மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்களேன். Mysore Pak செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you. Sarasu சமையல் பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
Sarasus food products பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் இரவு 7 மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.